நமது Sree tantric astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்னைக்கு நம்ம சொல்லியிருந்தபடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரீ மகாவாராகியோட மூல மந்திரம் பற்றியும் அந்த வழிபாடுகள் செய்வதனால நமக்கு வரக்கூடிய நன்மைகள் பற்றியும் நம்ம விரிவான முறையில் நம்ம சொல்லிட்டு இந்த மந்திர உபதேசங்களும் நம்மளுடைய நேயர்களுக்காக நம்ம அந்த மந்திரங்களும் சொல்லித்தரப்போகிறோம். ஸோ அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ மகாவாராகி அப்படின்னு சொன்னால் யார்? அப்போது மகாவாராகின்னு சொல்லும் பொழுது ராஜராஜ சோழன் ஐயாவுக்கு நம்மளுடைய அகத்திய சித்தர் வந்து அவர்கிட்ட தான் முதல்ல போய் ராஜராஜ சோழன் ஐயா வந்து நம்ம பெருவுடையார் கோயில் கட்டித்தரணும், குருவாக இருந்து கட்டித்தரணுங்கும் போது அவர் வழிகாட்டுதல் பேரில் நம்ம கருவூரார் சித்தர்கிட்ட அவர் வந்து கூட இருந்து பண்ணுவார், என் சிஷ்யன் வந்து பண்ணுவார்னு சொல்லிட்டு அதோடு சேர்த்து அவர் உபதேசம் செய்த மூல மந்திரம் தான் நம்ம இப்போ வந்து சொல்ல போகிறோம். இதைத்தான் நம்ம யூடியூப் ஆரம்பித்த காலத்துலேருந்து 2019லேருந்து நம்மளுடைய நேயர்களுக்காக ஏற்கனவே ஒரு ஆடியோவாகவும் நம்ம இந்த மந்திரத்தை நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? அந்த மகாவாராகியோட மூல மந்திரத்தை தான் இப்போ நம்ம சொல்லித்தர போகிறோம். அப்போ மகாவாராகின்னு சொல்லும் போது யார்? இப்போ தசமரூப வாராகின்னு சொல்லப்படுது. தசமம்னா 10 வகையான ரூபங்கள் உடையவள் வாராகின்னு சொல்லப்படுது. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய படிக்கணும். சரியா? ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை உடனே நம்பக்கூடாது. சரியா? இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வாராகி எப்பேற்பட்ட தெய்வம், ராஜராஜ சோழனுக்கு எப்படி வழிபாடுகள் செய்தார், அதன் மூலமாக அவர் எப்பேற்பட்ட பேரரசராக வாழ்ந்தாருங்கிறதெல்லாம் எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. சரிங்களா? இப்போ இருக்கக்கூடிய அப்போ அந்த மூலத்தை முன்வைத்து தான், அதாவது அந்த மூல மந்திரத்தை முன்வைத்து தான் நம்மளுடைய ஃபாலோயர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அப்போ இந்த மகாவாராகியோட மூல மந்திரத்தை நீங்கள் மனதார ஜெயிக்கும் பொழுது, ஜபிக்கும் பொழுது என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகி என்பவள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா லலிதா திரிபுர சுந்தரி இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதில் போர் தளபதியாக சொல்லப்படுகிறாள். அப்படிங்கும்போது இந்த அம்பாள் வந்து பார்த்திங்கன்னா வழிபடுபவருக்கு மிகவும் கருணையான தெய்வமாக வாழ வைப்பாள். அதே மாதிரி வாராகியை வழிபடுபவரை வழிபடுபவரை பகைக்காதே அப்படின்னு சொல்லியும் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கான காரணம் என்ன? வாராகி தெய்வம் வந்து வழிபாடு செய்கிறவங்களை வந்து அவ்வளோ அரணாக இருந்து காப்பாளாம், அரணாக இருந்து காப்பாளாம், அவ்வளோ பாசம் வைப்பாளாம். அதே மாதிரி இந்த வாராகியோட மிகப்பெரிய சக்தி என்ன அப்படின்னா, உங்களை கண் இமை காப்பது போல உங்களை அவள் நிழலாக வந்து காப்பாள் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த வாராகியோட வழிபாடுகள் செய்யும் பொழுது சில பேர் உங்களை குழப்புவாங்க. வாராகியோட திருவுருவ சிலையை வீட்டில் வச்சிடாதீங்க, வாராகியோட திருவுருவ படத்தை வீட்டில் வச்சிடாதீங்க, அவ்வளோதான் கோவம் வந்து உங்களை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவா, அப்படி பண்ணிடுவா, அப்படி அதெல்லாம் சும்மா பொய். நான் சொல்கிறது புரியுதுங்களா? வாராகியை நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ வேண்டுதல் வேண்டாமை இலாண்டடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பை இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் சரணாகதி அடைந்து வாராகியிடம் நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது மிகப்பெரிய வெற்றியை வாராகி தாய் உங்களுக்கு கொடுப்பாள். அது பொருள் ரீதியாக இருக்கலாம், அருள் ரீதியாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வழக்குகள் இருக்கலாம், இல்லை நில தகராறுகள் இருக்கலாம், இல்லை யாராவது உங்களை ஏமாத்தினதாக இருக்கலாம், காசு கொடுத்துட்டு நீங்கள் ஏமாந்து போயிருக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஏமாந்தவர்களுக்கு அதே மாதிரி எளியவர்களுக்கான தெய்வம் இது. அப்போ இந்த தெய்வம் வந்து விவசாய தெய்வம்னு சொல்லப்படுது. அதே மாதிரி ஊழ்வினை பயனை வந்து கீழிருந்து அறுக்கக்கூடிய தன்மையை தான் அந்த கலப்பை காட்டுது. அப்படிங்கும்போது அப்பேற்பட்ட தெய்வம் தான் நம்ம மகாவாராகி. அப்போ அந்த மகாவாராகியோட வந்து மூல மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா, ஓம் குண்டலி புறவாசினி சண்ட முண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்ட தாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. அப்போ நான் திருப்பி இந்த மந்திரத்தை சொல்கிறேன். ஓம் குண்டலி புறவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. அப்போ இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணிக்கலாம். இதை பாட்டு ரூபத்திலையும் பாடலாம். ஓம் குண்டலி புறவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இப்படியும் பாடலாம். அப்போ நீங்கள் அம்பாளை மனசார கும்பிடும் பொழுது மிகப்பெரிய வெற்றிகளை, நினைத்து பார்க்காத அளவில் வெற்றிகளை கொடுப்பாள் நம் தாய் வாராகி. நம்ம ஸ்ரீ மகாவாராகி பீடம்னு சொல்லி நம்ம கோவில்பட்டிங்கிறது சாத்தூர் கோவில்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இலுப்பையூரணி அக்ரஹாரத்தில் ஸ்ரீ மகாவாராகி பீடம்னு மகாவாராகி பீடம் வந்து அமைச்சிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா தன ஆகர்ஷண கணபதியும் செந்திலாண்டவர் சுவாமியும் அதே மாதிரி மகாவாராகியும் பஞ்சலோக ஸ்வரூபமாக அங்கே அருள் பாலித்து வராங்க. ஒருவேளை நீங்கள் நம்மளுடைய திருக்கோயிலுக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பின்னாடி இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு தாராளமாக வரலாம். வாராகி அம்மனுக்கு நாங்கள் அந்த கோயிலில் திருக்கோயிலில் சாயங்கால நேரத்தில் தான் இப்போ வந்து நம்ம பூஜைகள் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் அந்த டைமிங் கேட்டுட்டு தாராளமாக வந்து கலந்துக்கலாம். தினசரி பூஜைகள் அங்கே நடந்துட்டுருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு பஞ்சமிக்கும் சிறப்பு பூஜைகள் நடந்துட்டுருக்கு. தாராளமாக வரலாம். அதே மாதிரி இந்த மகாவாராகியோட திருவுருவப்படத்தை உங்களுக்கு அந்த பஞ்சலோக ஸ்வரூபமாக நம்மளோட கோயிலில் இருக்கக்கூடிய அமைப்போட மகாவாராகியோட ஃபோட்டோ வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக பெற்று நீங்களே பிரிண்ட் அவுட் எடுத்துக்குவீங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக கேளுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்குது, 8110933000ன்னு இருக்கும். அந்த நம்பருக்கு கேளுங்க. வாட்ஸ்அப்பில் மகாவாராகியோட திருவுருவப்படம் வேணும்னு கேளுங்க. நம்ம அந்த ஃபோட்டோ அனுப்பிச்சிருவோம். அதை நீங்கள் எடுத்து கூட நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் உங்களுக்கு வந்து பிரிண்ட் ஃபார்மெட்டில் உங்களுக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் பிரிண்ட் ஃபார்மெட்டில் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து அதற்கான கட்டணம் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி கொரியர் மூலமாக வேணும்னா நீங்கள் அனுப்பிச்சி வச்சுருவோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃப்ரேம் பண்ணி வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அதாவது ஃப்ரேம் போட்டு எனக்கு ஃப்ரேம் போட்டே வேணும்னா அந்த ஃப்ரேம் சார்ஜு ப்ளஸ் பிரிண்ட் சார்ஜோட நீங்கள் பணம் கொடுக்கும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி நாங்கள் கொரியர் மூலமாக உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவோம். இந்தியாவுக்குள்ளே எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் உலகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, இந்த ஃப்ரேம் பண்ணி உங்களுக்கு கொரியர் மூலமாகவும் அனுப்பிச்சு தந்துட முடியும் நண்பர்களே. சரிங்களா? அது தேவைப்படுறவங்க தாராளமாக பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இந்த எதிரி, துரோகம், வழக்கு, பொய் வழக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு மாதிரி ரொம்ப பிரச்சனையாக இருந்துருக்குன்னா உங்களுடைய சுயஜாதகத்தையும் உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடமோ, அப்படி இல்லைன்னா பின்னாடி இருக்கக்கூடிய எங்களை தொடர்பு கொண்டு, இந்த நம்பரை தொடர்பு கொண்டு பெய்டு கன்சல்டேஷன்ஸ் பண்ணணும்னு விரும்பினால் மட்டும் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எங்களுக்கு திருச்சியில் அலுவலகம் இருக்குது, சென்னையில் அலுவலகம் இருக்குது, கோயம்புத்தூரில் அலுவலகம் இருக்குது, கோவில்பட்டியில் அலுவலகம் இருக்குது. நீங்கள் முன் அனுமதி வாங்கி தாராளமாக எங்களை வந்து நீங்கள் சந்திக்கலாம். சந்திக்கும் பொழுது உங்கள் சுய ஜாதகத்தை மலையாள ரீதியாக பார்த்து அதற்கு தகுந்தாற்போல் வழிபாடுகளும் பரிகாரங்களும் நம்ம சொல்லுவோம். அது மூலமாக நிறைய பேருக்கு நிறைய நன்மைகள் கிடைச்சிட்டு இருக்குன்றது தான் யதார்த்த உண்மை. தேவைப்படக்கூடியவர்கள் அடியேனை பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் வாராகி சம்பந்தமான பூஜைகள், வாராகி ஹோமங்கள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பூஜைகள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்துருக்கு. பூஜைகள் பண்ணணும், மலையாள ரீதியான பூஜைகள் பண்ணணும், ஹோமங்கள் பண்ணணும், இந்த மாதிரி பிரச்சனைகளில் நிறைய தடைகள் எங்களுக்கு இருக்குன்னு நம்பிக்கையோடு கேட்கக்கூடிய, ஏன்னா இந்த பூஜைகள், ஹோமங்கள் இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்குங்கிறத நம்புறவங்களுக்கு அதை பற்றி அதோட சக்தி என்னன்னு புரியும். அது உங்களுக்கு ஒரு வேளை தேவைப்பட்டாலும் தாராளமாக நீங்கள் பின்னாடி இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நம்ம என்ன பண்ணாலும் முதல்ல உங்கள் சுயஜாதகத்தையும் நம்ம பார்த்துப்போம். சுயஜாதகத்தையும் பார்த்துட்டு அதற்கு தகுந்த மாதிரி ஜபங்களும் பூஜைகளும் பரிகாரங்களும் செய்யும் பொழுது, ஹோமங்களும் செய்யும் பொழுது நிறைய மாற்றங்கள் கிடைக்குங்கிறத பணிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
நண்பர்களே. ஒருவேளை இந்த இப்போ நான் சொன்ன மந்திரம் வந்து உங்களுக்கு எழுத்து மூலமாக வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம தனாகர்ஷண கணபதிக்கும், அதே மாதிரி செந்திலாண்டவர் சுவாமிக்கும், அதே மாதிரி மகாவாராகிக்கும், இது மட்டும் இல்லாமல் அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமான மந்திரம். அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமான மந்திரம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமான மந்திரம்னா என்ன? சிவனும் சக்தியும் வேற வேற கிடையாது. அந்த அடிப்படையில் அந்த மந்திரமும் உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னாலும் தாராளமாக நீங்கள் வந்து நேராக திருச்சிக்கோ சென்னைக்கோ கோயம்புத்தூருக்கோ இல்லை கோயில்பட்டிக்கோ வரும்போது அந்த மந்திரத்தை வாங்கிக்கலாம். அதுக்கு நம்ம பணம் வாங்குறதில்ல. அப்படி இல்லை நீங்கள் வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு கொரியர் மூலமாக வேணும்னாலும் அந்த மந்திரங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாலும் கொரியர் மூலமாக அந்த ஸ்டிக்கர்ஸ் அனுப்பிச்சிருவோம். அது தேவைப்பட்டாலும் தாராளமாக பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. அது இங்கிலீஷ் அண்ட் தமிழில் இருக்கும், தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இல்லைங்க எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக ஃபோட்டோவில் மட்டும் அனுப்புங்க அப்படின்னு சொன்னீங்கனாலும் தாராளமாக அனுப்பி தரோம். அந்த மந்திரத்தை வச்சுக்கோங்க. அந்த மந்திரத்தை உச்சரிப்புகள் கரெக்டாக பயன்படுத்துங்க. அப்போ அந்த உச்சரிப்புகள் கரெக்டாக பயன்படுத்தும் போது தான், ஏன்னா மந்திரத்துக்கு மிகப்பெரிய சக்திகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒருவேளை இந்த மந்திரத்தை நீங்கள் கற்றுருக்கும் போது எப்பயுமே குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது அப்படின்ற அடிப்படையில் ஒருவேளை இந்த மந்திர உபதேசங்கள் நீங்கள் கற்றுக்கும் போது ஒரு குருதட்சணையாக பக்கத்தில் இருக்கக்கூடிய வாராகி கோயில்லையோ இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் கோயில்லையோ போய் என்னுடைய குரு காணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு குருதட்சணையை போட்டுட்டு நீங்கள் இந்த மந்திரங்களை கற்றுக்கோங்க. அப்படி நீங்கள் கற்றுக்கும் போது மந்திர சக்தி கிடைக்கும். இதுதான் இவ்வளோ அமௌண்ட்டு தான் கணக்கு கிடையாதுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த பணத்தை போட்டுட்டு பண்ணலாம். இல்லைங்க நானே நீங்கள் தான் உங்கள் மூலமாக தான் இந்த வீடியோ கற்றுட்டேன், அப்போ நான் உங்களுக்கு டேரெக்டாக நானே குருதட்சணை கொடுக்கணும்னு நினச்சாலும் உங்களுக்கு தோணக்கூடிய அமௌண்ட்டை நீங்கள் தாராளமாக 8110977000 அப்படின்னு போட்டு குருதட்சணை அப்படின்னு போட்டு மந்திரம் கற்றுட்டதுக்கு குருதட்சணை அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பருக்கு போடலாம். திருப்பி சொல்கிறேன், 8110977000 அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி, that is like WhatsApp மூலமாக, சாரி நீங்கள் ஜிபேக்கு வந்து பணம் கட்டிடலாம். பின்னாடி இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். அதே மாதிரி பின்னாடி இருக்க நம்பருக்கு ஒருவேளை அந்த நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம் நண்பர்களே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமான மூல மந்திரத்தை ஜபம் செய்வது மூலமாக உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம விரிவான முறையில் நம்ம சொல்கிறோம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.